குழந்தை திருமணத்தை நடத்தி வைப்போர், சாப்பிட வருவோர், திருமணத்தை புகைப்படம் எடுப்பவர், திருமணத்தில் செல்பி எடுத்துக்கொள்பவர், சீரியல் செட் போடும் நபர் உள்பட சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தண்டனையும் அபராதமும் உண்டு. நீங்கள் போகிற கல்யாணத்தில் பொண்ணுக்கு பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்துச்சுன்னா அந்த கல்யாணத்தில் கலந்து கொண்டாலே போதும், உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. அபராதம் அபராதமும் போட்டுருவாங்க. பொண்ணுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், ஆணுக்கு இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருக்கணும். அதுக்கு கீழே இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும், சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட தண்டனை இருக்குதாம். அதனால் பி கேர்ஃபுல், எல்லாம் பாதுகாப்பாக இருங்க. இன்னும் பேசிகிட்டு இருக்காங்களாம், பொண்ணோட வயசை இருபத்தி ஒன்று ஆக்கிறதும் பையனோட வயசை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுறதும் பேசிகிட்டு இருக்காங்களாம். அதனால் நீங்கள் போகிற கல்யாணத்துக்கு முக்கியமாக எத்தனை மணிக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, என்னைக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, அதை கூட நீங்கள் தெரிஞ்சிக்க வேணாம். பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சா, பையனுக்கு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சான்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்புறம் களி தான் திங்கணும்.